வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பெண்களுக்கான இலவச தையல் தொழில் பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலில் நிறைய ஃப்ரீ கோர்சஸ் பெண்களுக்காண்டி போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு இலவச தையல் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 45 வயது வரை உள்ள பெண்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ஸோட டியூரேஷன் வந்து 30 நாட்கள். ஸோ இது வந்து ஒரு இலவச ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலமாக தான் நடைபெறுது. ஸோ அப்படி சொன்னாலே உங்களுக்கு நம்ம என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வேணுங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து வகுப்பு நேரம் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 9:30 மணி முதல் 5:30 மணி வரை இருக்கும். பயிற்சி காலங்களில் பயிற்சியாளர்களுக்கு தேவையான உபகரணங்கள் காலை மாலை தேநீர் என அனைத்துமே வழங்கப்படும். மதிய உணவும் இலவசமாக வழங்கப்படும். குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு இருக்க வேண்டும். கண்டிப்பாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசோட சான்றிதழ் நீங்கள் வந்து முடிக்கும்போது உங்களுக்கு கட்டாயமாக வழங்கப்படும். என்னென்ன ஆவணங்கள்லாம் உங்களுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நகல், குடும்ப அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தக நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, 100 நாள் வேலை வாய்ப்பு அட்டை நகல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதையும் கொண்டு போங்க. ஸோ ஞாயிறு மட்டும் அரசு விடுமுறை நாட்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து கிளாஸ் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் தான் இந்த கோர்ஸ் நடக்குது. அட்ரஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 68 சங்கர நாயுடு தெரு, திருப்பாத்திரி புலியூர், கடலூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஒரு வேளை கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரீ கோர்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.